சென்னை பெரம்பூர் வீனஸ் பூங்கா அருகில் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு அஞ்சுபாய் கட்டாரியா மற்றும் ஹேம்ராஜ் கட்டாரியா அறக்கட்டளை சார்பில் குடியரசு தின விழா மற்றும் எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பெரம்பூர் வீனஸ் பூங்கா எதிரில் இதன் நிறுவன தலைவரும் நுகர்வோர் உரிமைகள் மற்றும் விஜிலன்ஸ் இயக்கத்தின் மாநில இணை செயலாளருமான மனிதநேயர் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்கள் தலைமையில் சிறப்புற நடைபெற்றது. இந்த நிகழ்வில் செய்தி வாசிப்பாளர் மோகன்ராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்விற்கு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவருக்கு விழா குழுவினர் உற்சாக வரவேற்பு அளித்தும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவப்படுத்தினர். மேலும் மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி நமது இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் பிரவீன் பர்மார் உத்தம், கமலாபாய் உத்தம் பர்மார், புலவர் சுகுமாரி, தொழிலதிபர் சடகோபன் ராஜு, தனசேகர், ரிஷப் கட்டாரியா, தேவேந்திரகுமார், சந்திரசேகர் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் மற்றும் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வினை நடிகரும் சமூக ஆர்வலருமான பிரவீன்குமார் அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தார். மேலும் பள்ளி மாணவர் பேச்சாளர் ஸ்டாலின் பாரதி விவேகமாக பேசியும் மாணவி தீபிகா சிலம்பம் சுற்றியும் அசத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு போர்வைகள், விலையில்லா பழ மரக்கன்றுகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
மேதகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர் உண்மையான டாக்டர். நிச்சயம் அவரு முன்னாள் ஆளுநர் இல்ல, என்னாலும் எங்களுக்கு ஆளுநர் தான், எங்களை ஆளக்கூடியவர் அவர். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. அதாவது எந்த மதமா இருந்தாலும் எந்த ஆண்டவனா இருந்தாலும்
அழகா எடுத்து சுத்துறாங்க. அதனால அவங்களுக்கு எனது வணக்கம். இது 76வது குடியரசு தின விழா. இந்த விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இங்கே
தான் சிறுநீரக நோயாளிகள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அதனாலதான் எங்க வீட்டுக்கு கீழேயே 4 நோயாளிகள் இலவசமாக டயாலிசிஸ் செய்யும் அளவிற்கு ஒரு ஏற்பாடை நாங்கள் செய்திருந்தோம்.
கூட்டம் அதிகமாயிடும் மேடம். இந்த நிகழ்ச்சிக்கு வேற நிகழ்ச்சிக்கு போறதால தீபிகா.
இங்க எங்களிடமும் ஒரு ஸ்டாலின் இருக்கிறார், பாரதி இருக்கிறார் என்றால் எனக்கு மகிழ்ச்சி. அதனால ஸ்டாலின் பாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
தீபிகா, உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. முதல்ல கூட்டம் வந்து அதிகமாயிடும். அதனால ஒரு 5 பேருக்கு கொடுத்துட்டு எங்க கையால உங்க எல்லாருக்கும் கையால கொடுக்கப்படும். ஹலோ. சிறப்பு.
சகோதரர் கட்டாரியா, பிரவீன் போன்றவர்களெல்லாம் சீக்கிரம்ப்பா தம்பி, நிகழ்ச்சிக்கு போகணுமா? தம்பி மோகன் ராஜா, திரு கட்டாரியா, திரு பிரவீன் போன்றவர், ராகேஷ் போன்றவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியை நான் நடத்தி கொண்டு, தனசேகர் போன்றவர்கள் நல்ல நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்ன மாதிரி இது பெரம்பூரில் பேர் அன்பூர். இதில் மக்களுக்கு இதை மாதிரி அரசாங்கம் தான் எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. இவர்களைப் போல நல்லவர்கள், வல்லவர்கள், எளியவர்களை அணுகி அவர்களுக்கு தானம் செய்வது, சேவை செய்வது பாராட்டுக்குரியது. அதனால் இந்த இளைஞர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த பள்ளி காந்திஜி பேரில் பள்ளி நடத்துவதும் இந்த பாமர மக்களுக்கு உதவி செய்வதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆக தமிழ்நாட்டில் குடிக்க வேண்டாம், படி.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.